நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்போட மாநில தலைவர் பார்த்திபன் பேசுகிறேன். தருமபுரி மாவட்டத்தில் ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் 2013லேருந்து 2022 வரைக்கும் 4 முறை தகுதி தேர்வு எழுதி 2024 நியமன தேர்வு நாங்கள் எழுதியிருக்கோம். இந்த நியமன தேர்வில் பார்த்தீங்கன்னா 23,500 பேர் மொத்த பேருக்கான வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ அறிவிச்சிருக்கிற காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா 2768 காலி பணியிடங்கள் மட்டும்தான். இப்போது 2022 2023 2024 TRB தேர்வாணையம் அறிவித்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 14,500ங்க. அந்த காலி பணியிடங்களும் இவங்க வந்து போடலை. இப்போ அறிவிச்சிருக்கிற காலி பணியிடங்கிறது வெறும் 10% தான். இப்போது 2013லேருந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்கள் ப்ரமோஷன்ஸில் போகிறவங்களும் ரிட்டையர்மெண்ட்டில் போகிறவங்களும் ஸ்கூலோட எண்ணிக்கை அதிகப்படுத்துகிற இந்த பொதுவான காரணங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1000 இன்க்ரிமெண்ட் பண்ணால் கூட, போஸ்டிங்ஸ் இன்க்ரிமெண்ட் பண்ணால் கூட இந்த 12 வருஷத்துக்கு 12,000 போஸ்டிங்ஸ் வந்து போட்டிருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற அறிவிச்சிருக்கிற காலி பணியிடம் வந்து மிக மிக ரொம்ப ரொம்ப குறைவு. இது வந்து பார்த்தீங்கன்னா 13 வருஷமாக காத்துட்ருக்கிற எங்களுக்கு மிகுந்த மனவேதனை அளிக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு நாங்கள் நிறைய வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ 2012 வந்து தேர்தல் அறிக்கையில் அறிவித்ததும் சரி, இப்போ 110 விதியின் கீழே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க வந்து 2024 19,260 காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலி பணியிடங்களையாவது நிரப்ப வேண்டும்னு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக பொதுவான காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் 15,000 காலி பணியிடம் இருக்குது. இந்த 15,000 காலி பணியிடமாவது நிரப்பி கொடுங்கன்னு சொல்லி கோரிக்கை மனு ஆட்சியர்கிட்ட கொடுக்க நாங்கள் வந்திருக்கோம். பல்வேறு அறவழி போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். இப்போ நாங்கள் நடத்துறது அறவழி போராட்டங்கள் தான். முதலமைச்சரோட பார்வை எங்கள் மீது பட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நிதி நிலைமை சீராக இல்லைன்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் நிதி நிலைமை சீராகிற வரைக்கும் நாங்கள் தொகுப்பூதியத்தில் பணி செய்ய தயாராக இருக்கிறோம். இப்போ தற்காலிக ஆசிரியர் நியமனம் வந்து பண்ணிட்டீங்க. தகுதி இல்லாத சிலர், எல்லாரையும் சொல்ல சிலர் வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு தேவையான ஆட்களை, ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்காங்களா அவங்களோட சொந்தக்காரங்க, HM இருக்காங்களா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், அரசியலில் யார் யாரெல்லாம் பலமாக இருக்காங்களோ அவங்க இப்போ ப்ரெசென்ட்டில் படிக்கிறவங்கள வச்சுட்டு கூட தற்காலிக ஆசிரியரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க. நாங்கள் தொழில் முறையில் இந்த டெட் எக்ஸாமை கிளியர் பண்ணிவிட்டு இத்தனை வருஷமாக காத்திருக்கோம். இவ்வளோ எக்ஸாம்ஸ் நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட் எங்களை வந்து அந்த தற்காலிக ஆசிரியர் முறையை நீக்கிட்டு தொகுப்பூதியத்தில் அரசு வந்து எங்களை கன்சிடர் பண்ணி அந்த அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இன்னொன்று, எய்டட் ஸ்கூல்லேருந்து பணி நிரவல் அடிப்படையில் சர்ப்ளஸ் மெத்தடில் நிறைய டீச்சர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக எங்களை வந்து பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த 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 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பாதிக்கும். எந்த ஒரு கற்றல் பின்புலன் அந்த அறிவும் இல்லாமல் தொடக்கப்பள்ளியில் ஒரு ட்ரைனிங் இருக்கணும், டீச்சர்னா ஒரு ட்ரைனிங் இருக்கணும். எந்த விதமான ட்ரைனிங்கும் எடுக்காமல் நேரடியாக வந்து பணி நிரவல் அடிப்படையிலும் தற்காலிக ஆசிரியர் அடிப்படையிலும் தொடக்கப்பள்ளியில் வந்து ஆசிரியர் நியமனம் என்பது அந்த கிராமப்புற மாணவர்கள் தொடக்கப்பள்ளியில் இருக்கிற மாணவரோட எதிர்காலத்தை வந்து கேள்விக்குறியாக்கும், அவங்களோட கல்வி வந்து சீர்குலைவு ஏற்படும் அப்படின்னு சொல்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழகத்தில் கடந்த ஆண்டு நடந்த நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தெரிவிக்கையில், கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பவில்லை. 2013, 2017, 2019 மற்றும் 2022 ஆண்டுகளில் தகுதி தேர்வு நடந்துள்ளது. தொடர்ந்து கடந்த ஆண்டு நடந்த நியமனத் தேர்வில் 25,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆனால் இதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு 2768 பணியிடங்கள் மட்டுமே ஒதுக்கப்படுகிறது. இதனால் கடந்த 12 ஆண்டுகளாக பணி நியமனத்திற்காக காத்திருந்தவர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளோம். எனவே கடந்த ஆண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் முதலில் பணி நியமனம் வழங்க வேண்டும், அதன் பின்னர் காலி பணியிடங்கள் இருப்பின் அடுத்த தேர்வினை நடத்த வேண்டும் என்றனர். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.